வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நம்ம ஜூலை மாதத்தினுடைய 12 ராசிக்குண்டான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். 1/7/2025 முதல் 31/7/2021 வரை, ஆக 31 நாட்களுக்கு எந்த ராசியினர் எந்த பாவகத்தின் அடிப்படையில் வெற்றி பெறுவதற்குண்டான சூழல்கள் எவ்வகையான நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்றத ஒரு சிறிய கான்செப்டாக நம்ம தொகுத்து பார்த்துக்கலாம். ஒவ்வொரு மாதமும் நாம் பார்க்கக்கூடிய மாத பலன்கள் என்பது சூரியன், சுக்கிரன், புதன் இப்படி மாத கிரகங்களினுடைய நகர்வுகளை வச்சு பார்க்குறோம். கோச்சார ரீதியாக வருட கிரகங்களான குரு பகவான் தொடர்ச்சியான பலன்களை கொடுக்கிறதும், ராகு பகவான் 1.5 ஆண்டுக்கு முறை ஒரு முறை பயிற்சியாகி பலாபலன்களை கொடுத்துட்டுருக்கிறதும், சனி பகவான் ஒரு பாவகத்தில் 2.5 ஆண்டுகள் தங்கி பலாபலன்கள் கொடுக்கிறதும் ஒருவருடைய வாழ்க்கையினுடைய பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆக ஒவ்வொருவரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு நல்ல நேரம் நல்ல காலங்கள் வராதா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான நம்மளுடைய சூழல் எப்பொழுது, நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஏன் வெற்றி பெறவில்லை அப்படின்ற எண்ணற்ற கேள்விகளோடு வந்து கொண்டிருக்கிறோம். அதனால் சந்திரன் நினைக்கக்கூடிய காரியங்கள் என்ன அப்படின்னா, ஒரு க்ஷணப்பொழுது, ஒரு க்ஷணப்பொழுதில் கிரகங்கள் நினைக்குது அப்படின்னா அந்த வாழ்க்கையினுடைய உயர்வுகள். அப்போ ஒரு உயர்வு நடக்குது, ஒரு காலத்தினுடைய காட்சி நடக்குது, அவன் வெற்றி பெறக்கூடிய சூழல் வருது அப்படின்னா அந்த ஒரு நொடிப்பொழுதில் அவனுடைய வாழ்க்கை திருப்புமுனையாக மாறிவிடும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் ப்ரொடக்ஷன் சொல்லக்கூடிய காலங்கள் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் நல்லபடியாக பரிசீலனை பண்ணிக்கணும். எந்த பரிகாரங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய சகல செல்வங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிறந்த ஜோதிடர்கள்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். உங்களுடைய ஜாதகத்தில் சந்தேகங்கள் இருக்குதுன்னா கூட நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். சிவாய நம. ஓகே, தனுராசி அன்பர்களே, உங்கள் ராசியாதிபதி உங்களை ராசியை பார்த்துன்னு இருக்கார். மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு காலம் சார் இது. வாழ்க்கையிலே பொன்னேடுகளால் பொறிக்கப்பட வேண்டிய காலம். ஆமாம், இந்த தனுர் ராசிக்கு ஒரு ஜாதகத்தில் ஸ்தான பலங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் கிரக வலிமையோடு உள்ள கான பலங்கள். உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் தன்னுடைய ஸ்தானத்தை பார்க்கறது, ஒரு கிரகம் தன்னுடைய பாவகத்தை பார்க்குறார். ஒரு வீடு நம்ம கட்டுறோம், அந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் அந்த வீட்டை நம்ம பார்க்க முடியுமா? அந்த வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அழகாக பால்கனிலாம் அழகாக பண்ணிவிட்டு நம்ம கனவுகள் நிறைவேறிச்சு அப்படின்னா நம்ம வெளியிலேருந்து நம்மளுடைய வீட்டை பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். வாழ்க்கையில் நம்ம ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டோம்டா, பரவாயில்லடா, நம்மளாலேயும் இந்த ஒரு பெரிய வீட்டை கட்ட முடியுது, நம்மளுடைய பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு இந்த அமைப்புகளெல்லாம் நம்ம ஏற்படுத்தி வச்சுருக்க முடியுது அப்படின்றது வந்து எங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு ஆனந்தம் அடையும்? அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஆனந்தம் அடையுமா, வீட்டுக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது ஆனந்தம் அடையுமா அப்படின்னா, வீட்டுக்கு வெளியிலேருந்து அதை அழகை ரசிக்கும்போது அவ்வளோ பெரிய ஆனந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசியை பார்க்குறார். ஆஹா, என்னுடைய மக்கள் நலமாக இருக்கா, என்னுடைய ராசிக்காரன் நல்லா இருக்கான், அவ்வளோ அற்புதமாக இருக்கான், அவனுக்கு துன்பங்கள் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு அவர் பார்த்து ரசிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு ஆல்ரெடி நடந்தான் இருக்குது. உங்களுடைய எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி சார். உங்களுடைய பாதங்கள் எங்கே படுதோ, எங்கே ஸ்பீக் பண்ணுறீங்களோ எல்லாமே உங்களுடைய இன்க்ரிமெண்ட்டில் தான் வருமே கண்டி டிஸ்கிரிமெண்ட்டில் போகாது. மைனஸாக போகிறதுக்கு வாய்ப்பே ரவ கூட கிடையாது. உங்களுக்கு வெற்றி காலம், நீங்கள் தைரியமாக பயணம் பண்ணலாம். லாபங்கள் மிகப்பெரிய அளவில் வருது சார் உங்களுக்கு. ஆமாம், தனுசு ராசி நேயர்கள்லாம் நல்லா போடு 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 போடுன்னு போட வேண்டியதான். பெரிய அளவில் தைரியமாக நீங்கள் இறங்கலாம். உங்களுக்கு வரக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள், தொடர்பு வரக்கூடிய செய்திகள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ் தான். வாங்க சார், ஒரு இடம் இருக்குது வாங்கிக்கோங்க அப்படின்னு தைரியமாக போங்க சார். அதில் 1008 இப்போ வந்து உங்களுக்கு பிரச்சனையே வராது. உங்களுக்கு நல்ல காலம் நடக்குது. அது ஒரு 10,000 ரூபாய்க்கு நீங்கள் போட்டு வாங்கினா கூட பின்னாடியில் லட்சக்கணக்காக மாறுவதற்கான சூழல் எல்லாமே உங்களுக்கு இப்போ நடந்துட்டுருக்கு. உங்களுடைய காலம் பொற்காலம், வெற்றி பெறக்கூடிய காலம், தைரியமாக செய்யலாம். இந்த காலகட்டத்தில் கடன்கள் அதிகமாக வரும். அதே நேரத்தில் நீங்கள் கொடுக்கல் வாங்கலில் இன்வெஸ்ட் பண்ணுறவராக இருந்தால் டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக வாங்கிட்டு கொடுக்கல் வாங்கல் பண்ணணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் அமைப்புகளில் நிறைய மாற்றங்கள் வரும் ஏற்கனவே. ஏன்னா இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்கள்கிட்ட பொருளாதாரம் எல்லாமே இருக்கும். இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்ற யோசனை வரும். அப்போ எதில் நம்ம முதலீடு போடுறது, அதை நல்லா வந்து அனுபவசாலியோடு கேட்டு பகிர்ந்து நிதானமாக பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் பண்ணணும். ஒன்று, நீங்கள் பணத்தை கையாளர் பண்ணும்போது ஜாக்கிரதையாக பண்ணணும். அப்போ வேலை வாய்ப்புகளில் வந்து பிரச்சனைகள் வரும். தொழிலாளிகள் பிரச்சனை பண்ணுவாங்க, தொழிலாளர்கள் சம்பள உயர்வுக்காக பிரச்சனை பண்ணுவாங்க, போனஸுக்காக பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் வேண்டும். ஆமாம், அதெல்லாம் ட்ரீட்மெண்ட் கரெக்டாக போகணும். ஏன்னா அளவுக்கு மீறி ஒரு விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட வரும்பொழுது எல்லா விஷயமும் சாதாரணமாக தெரியும். அப்போ இந்த உடலும் மனசும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னென்ன இந்த உலகத்தில் இருக்கோ எல்லாத்தையும் தேட ஆரம்பிக்கும். அப்போ மது மாது எல்லா விஷயமும் உங்களை டச் ஆகும். இதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப உடல் ஆரோக்கியத்தினுடைய தேவை தெரிஞ்சு அளவோடு இருக்கணும். இதுதான் நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன இருந்தாலும் உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய காலம், பெயர் புகழ்கள் உயர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய காலம், மதிப்பு மரியாதை உயர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய காலம், தொட்டதெல்லாம் வெற்றியாக வேண்டிய காலம் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி டைமிங் நல்லாயிருக்கு. தைரியமாக நீங்கள் ஒரு ஃபீல்டில் போகலாம். மிகப்பெரிய ஒரு தைரியமாக இறங்கக்கூடிய ஒரு காலம் சார். அதுவும் இந்த ஜூலை மாதம் பல வெற்றிகளை குவிக்க போகிறீங்க, பல வருமானத்தை ஈட்ட போகிறீங்க. ஏற்கனவே விடுபட்ட விஷயங்கள் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். லைஃபே உங்களுக்கு ஒரு ஜாலி மோடில் போகும் சார். ஆமாம், வாழ்க வாழ்க வாழ்க.